முழு நிலவு. இந்த உலகத்தில் நம்ம இயற்கையை பார்த்து ரசிக்கிறதுக்கு ஆண்டவன் நிறையவே படைச்சிருக்காங்க. காடு, மலை, ஆறு, நதிகள், கடல், ஆகாயம், இப்படின்னு நம்ம ரசிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது.
நிலவு.
இதில் முக்கியமாக இந்த நிலவை ரசிக்காதவங்க இருக்கவே முடியாது. இந்த நிலவோட அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 15 நாள் வந்து வளரும், 15 நாள் தேஞ்சிக்கிட்டே போகும். பிறை நிலவாக சின்னதாக இருந்தாலும் சரி, முழு நிலவாக முழுசாக இருந்தாலும் சரி, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த நிலவுக்கும் நம்மளோட எமோஷன்ஸ்க்கும் நிறையவே கனெக்ஷன் இருக்கும். நிறைய பேர் நம்ம வீட்டு மாடியில் இருக்க பால்கனிலேயோ இல்லை டெரஸ்லேயோ நின்று இதை பார்த்து ரசிச்சிருப்போம். சின்ன வயசில் சின்ன குழந்தையா இருக்கும் போது நமக்கு இதை காட்டி தான் சாப்பாடு ஊட்டியிருப்பாங்க. இரவு நேரத்தில் சில்லுன்னு காற்றோட இந்த நிலவை பார்த்து ரசிச்சுக்கிட்டே எங்கள் கிராமத்துக்கு போயிட்டு இருந்தேன் நான். எங்கள் கிராமத்துக்கு போகிற வழியில் ஏரியில் நிறைஞ்சிருந்த தண்ணியில் நிலவோட ரிஃப்ளெக்ஷன் ரொம்பவே அழகாக இருந்தது.
உங்களுக்கு நிலவு பிடிக்குமா?
உங்கள் எமோஷனோட நீங்கள் ரசித்த விஷயம் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது போல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.